இந்த நட்சத்திரத்துடைய சுபாவம் என்ன அனைவருக்குமே நன்றாக தெரியும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் ரொம்பவும் சாஃப்டாக, கேரிங்காக, மற்றவர்களை காதலிப்பவர்களாக, அதாவது அன்பு செலுத்துபவர்களாக, எமோஷ்னலாக, அதாவது உணர்வு பூர்வமாக, ஒரு கூட்டம் இருந்தால் கூட அந்த கூட்டத்தை அரவணைத்து செல்பவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் தங்களது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். அதுக்கு யாராவது கொஞ்சம் பங்கம் விளைவிப்பது போல் பேசிவிட்டால் எரிமலையாக வெடிக்கக்கூடிய நபர்கள். ரொம்பவும் ஆசை ஆசையாக நிறைய பேர் லவ் பண்ணி திருமணம் செய்து அதன் பிறகு திருமண வாழ்க்கையில ஒரு முறிவு ஏற்பட்டு குழந்தையுடன் இவர்கள் நடு ரோட்டில், அதாவது இந்த பூசம் கடகத்தில் வர்றவர்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்களை ஒரே நேரத்தில் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இப்பெல்லாம் அந்த பூச நட்சத்திர நபர் ஒருத்தர் அவரே வந்து என்கிட்ட சொல்றாரு, சார் நாங்க வச்சது பாசம், போனது மோசம், எங்க நட்சத்திரம் பூசம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நட்சத்திரங்களின் வரிசையில் பூச நட்சத்திரத்தை எடுத்துள்ளோம். இந்த நட்சத்திரத்துடைய சுபாவம் என்ன அனைவருக்குமே நன்றாக தெரியும். பூச நட்சத்திரம் என்பது கடகராசியில் வருகிறது. நட்சத்திராதிபதி சனி பகவான், அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டின் அதிபதி கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது தாயின் பாசம், மாத்துர்காரகன், தாயை குறிகாட்டக்கூடிய கிரகம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே கொஞ்சம் ரொம்பவும் சாஃப்டாக, கேரிங்காக, மற்றவர்களை காதலிப்பவர்களாக, அதாவது அன்பு செலுத்துபவர்களாக, எமோஷ்னலாக, அதாவது உணர்வு பூர்வமாக, ஒரு கூட்டம் இருந்தால் கூட அந்த கூட்டத்தை அரவணைத்து செல்பவர்களாக இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களின் அமைப்பு வருகிறது. அம்மா பாசம் நிறைந்தவர்கள், உறவுகளை நேசிப்பவர்கள். பிறகு நாம் இவர்களை நேசித்த அளவுக்கு நம்மை யாருமே நேசிக்கவில்லையே என்று ஏங்குபவர்களாக, செல்ல பிராணிகளுக்கெல்லாம் ரொம்பவும் அதன் மேல் ஈர்ப்பு கொண்டு அதற்கு வந்து ஒரு போராடுபவர்களாக, அதற்காக ஏதாவது ஒரு அநீதி கிடைச்சா கூட அதற்கு போராடுபவர்களாக, இந்த பிராணிகள்லாம் இவர்கள் வளர்க்கும் பொழுது நம்ம அந்த பிராணிகளுக்கு இவர்கள் ஒரு பெயர் வைத்திருப்பார்கள். ஒரு ஒரு கிங்லி இல்லைன்னா ஒரு கிங்ஸ்லி அப்படின்னு பேர் வச்சா கூட நம்ம அதை வந்து டாக் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் இருக்கிறாரா, கிங்ஸ்லி இருக்கிறாரா, அவர் தூங்குறாரா அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்டாதான் நம்மகிட்ட நின்னே இவர்கள் வந்து பேசுவார்கள். மனோதிடம் கொண்டவர்கள், எதையும் உடனடியாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்பீடு இருக்கும். சுத்தம் சுகாதாரத்தை ரொம்பவும் விரும்பக்கூடிய நபர்கள். இதனால கூட இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறார்கள். ரொம்பவும் நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், பாசத்துக்கு ஏங்குபவர்கள், எல்லாம் உறவினர்களுடன் எல்லாம் ஒரு வீடுன்னா ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும். ஒரு டூர் போனா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அந்த பெட்ஸு, அனிமல்ஸு, டாக்ஸு, புறா, கிளி அதுவாக இருந்தால் கூட மொத்தமாக எல்லாரையும் போகணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போகணும், எல்லாரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்று விரும்பக்கூடிய நபர்கள். எந்த ஒரு நெருக்கடியையும் இவர்கள் எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நிறைய பேர் கல்வியில் நல்ல தேர்ச்சி அடைகிறார்கள். இந்த பேங்கிங், டீச்சிங் போன்ற துறைகள் எல்லாம் நம்ம இவர்களை பார்க்க முடியும். இந்த நட்சத்திராதிபதி சனி பகவான் நீதிபதி என்று போற்றப்படுகிறார். அதனால வந்து யார் என்ன தப்பு பண்ணினாலும், அது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தப்பு பண்ணினா கூட நீ பண்ணினதுதான்ப்பா தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக வருகிறார்கள். இதனால கூட இவர்களுக்கு கொஞ்சம் கெட்ட பேர் வருகிறது. அதாவது அவர்களுடைய குழந்தையும் பக்கத்து வீட்டு குழந்தையும் விளையாடும் போது இவர் குழந்தைதான் தப்பு செய்கிறது என்றால், ஆமாப்பா நீ பண்ணினது தான்ப்பா தப்புன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அந்த குழந்தைய வந்து என்ன நீ எல்லாருக்கும் முன்னாடி என்னைய அப்படி பேசிட்ட, என் பேர்ல தப்பு இல்லைன்னு நீ சொல்லியிருந்தேன்னா எனக்கு இந்த கெட்ட பேர் வந்திருக்காதுல்ல அப்படின்னு இவர்களிடம் கண்டிப்பாக கேட்கும். கடுமையான பிரச்சனைகளுக்கு கூட எளிமையாக இவர்கள் நல்ல தீர்வுகளை வந்து கண்டுபிடித்து விடுவார்கள். ரொம்பவும் முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பல அரிய செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இவர்களை பார்க்கலாம். அன்பாக பேசுவது, அன்பாக வளர்வது, செல்ல பிள்ளையாக ஒரு வீட்டுல ஒரு பூச நட்சத்திரம் இருக்கும் பொழுது ரொம்பவும் செல்ல குழந்தையாக இருப்பது, அனைவரிடமும் ஒரு ஃபெவிகால் போட்டு ஒட்டி கொள்பவர்களாக இவர்களை பார்க்கலாம். ரொம்பவும் மனோபலம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள், மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடிய நபர்கள். இது தப்புன்னு இது தப்பு தான். இவங்க வந்து ஒரு இந்த பொருளுக்கு அதிகமா காசு கொடுத்துட்டாங்கன்னா அந்த காசை வேண்டாம் என்று திரும்பி கொடுக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு கூட இந்த மாதிரிலாம் நபர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு இருக்கிறார்கள். மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு தோற்றம் இவர்களுக்கு உண்டு. நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக அந்த பூசத்தில் பிறந்தவர்கள் வருகிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் தங்களது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். அதுக்கு யாராவது கொஞ்சம் பங்கம் விளைவிப்பது போல் பேசிவிட்டால் எரிமலையாக வெடிக்கக்கூடிய நபர்கள். பழமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களுக்கெல்லாம் இன்னைக்குமே ஒரு பாலிஷ் போட்டு தொடச்சு அதை பத்திரமா பாதுகாத்து வரக்கூடிய நபர்கள். மற்றவர்களுக்கு அதிக முக்கியத்துவம், உறவினர்களுக்கு அதிக முக்கியத்துவம், கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவதற்கு தயங்காத நபர்கள். ஏன்னா இவர்கள் நட்சத்திராதிபதி சனி அப்படிங்கிறதுனால உழைப்பின் உச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள். எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் இவர்கள் பயப்பட மாட்டார்கள். இவர்கள் ஏன் பயப்படுறது இல்லைன்னா, இவர்கள் பெருசா தவறுகள் செய்வதில்லை. நம்ம தப்பு செஞ்சாதானே பயப்படணும். தவறே செய்யாத பொழுது இவர்கள் எதற்காக பயப்பட வேண்டும்? ஆயுள் பலம் அதிகம் இவர்களுக்கு உண்டு. நட்சத்திர அதிபதி சனிங்கிறதுனால நிறைய இந்த ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்சஸ், பாலிட்டிக்ஸ் என்ன ரொம்பவும் சேவை மனப்பான்மையில் இருக்கிறதுனால பொலிட்டிக்கல் சர்வீசஸ், மக்கள் தொடர்பு என மக்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய பல்ஸ் இவர்களுக்கு நன்றாக தெரியும். இவர்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் சுயநலம் இருந்தாலும் அதிகமாக மக்கள் பயன் பலன் பெற வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். ஸ்லோவாக இருந்தாலும் ஒரு ஸ்டெடியான குரோத்தை விரும்புவார்கள். பல விஷயங்களை நன்றாக அலசி ஆராய்ந்தாலும் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நபர்கள். அதனால் கூட இவர்கள் மேல் பலருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும். ஒரு நியாயமான பேச்சாற்றல், அன்பயாஸ்டு ஸ்பீக்கிங் இவர்களிடம் இருக்கும். நிறைய இந்த பிஆர்ஓவாக செயல்படுவது, planning, very active even in their hard work. இவர்களிடம் நம்ம போய் பேசும் பொழுது நமக்கு ஒரு ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் தான் குரு வந்து உச்சமடைகிறது. இதனால கூட நிறைய மகா பெரிய பெரிய ரிஷிகள்லாம் வந்து பெரிய பெரிய முனிகர் முனிவர்கள்லாம் யோக நிலை ஜீவ சமாதி அடையும் பொழுது குறிப்பாக இந்த நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து ஜீவ சமாதி அடைந்திருப்பதாகத்தான் சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. சர்வீஸ், அதாவது சேவை மனப்பான்மை, கர்ம மேன்மை, அதாவது கர்மம் என்றால் தொழில், அதன் மூலம் ஒரு உயர்நிலை, கலைத்துறையிலெல்லாம் நிறைய சாதனையாளர்களை பார்க்கலாம். உணவு சம்பந்தப்பட்ட துறையிலெல்லாம் வந்து பெரிய வெற்றியாளர்களாக இவர்கள் வருகிறார்கள். இந்த பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் வரும். அப்போ எந்த ஒரு விஷயத்திலும் நாம் முன்னிலையில் இருக்க வேண்டியது, அரசாங்கத்தில் உயர் பதவி பெற வேண்டியது, காதல் திருமணம் செய்வது, அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உச்சம் பெறக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம். பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நவாம்சத்தில் கன்னி ராசியில் வருகிறார்கள். இப்போ தொழில்நுட்பம், மீடியேட்டர்ஸ், மெடிக்கல், கம்யூனிகேஷன், ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள்ல, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலெல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இவர்களுக்கு கொஞ்சம் கடன் தொல்லை வாழ்க்கையில் அதிகம் ஏற்படுகிறது. பூசம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நவாம்சத்தில் துலா ராசியில் வருகிறார்கள். அப்போ இந்த கலை நயம், ஆர்ட்ஸ், பியூட்டி, சுக்கிரனுக்கு உண்டான அழகு, fashion, interior decoration, Ayurveda, cosmetics, travels, தொடர்புகள், பிஆர்ஓ போன்ற துறைகள் எல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இந்த பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நவாம்சத்தில் விருச்சிக ராசியில் வருகிறார்கள். அப்போ அங்க சந்திரன் நீசம் அடைகிறது அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் போராட்டம் என்பது தொடக்கத்தில் இருக்கும். கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக இருக்கும். மறைக்கப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த ஃபாரன்சிக் சயின்ஸு, அதையும் தவிர இந்த கம்ப்யூட்டர்ல ஐடிலெல்லாம் வந்து இந்த ஹேக்கிங் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது இந்த பிளாக் வெப் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் சேஃப்டி, செக்யூரிட்டி போன்ற துறைகள்லாம் நாம் இவர்களை பார்க்கலாம். கெமிக்கல்ஸு, ரசாயனம், லெதர் இண்டஸ்ட்ரியிலெல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய நபர்களுக்கு பேரு பார்த்தோம்னா ஹெச்ங்கிற எழுத்துல வரும். ஹேமா, ஹேமாவதி, ஹேமலதா, ஹேமஸ்ரீ, ஹரிணி, இந்த மாதிரி. ஆனா இந்த காலத்துல இந்த மாதிரி பேர்கள்லாம் அவ்வளவு யூஸ் பண்றதில்ல. ஆனால் இவர்களுக்கு இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி சனியாக வருவதனால் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சனியாக இருந்தாலும் இந்த ராசிக்கு சனி என்பவர் சத்ருவாக புணர்ப்பு தோஷமாக வருகிறார். நிறைய இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தோம்னா ஃபினான்ஷியல், பேங்கிங், டீச்சிங், நர்சஸ் போன்ற துறைகளில் இருக்கிறார்கள். ரொம்பவும் ஆசை ஆசையாக நிறைய பேர் லவ் பண்ணி திருமணம் செய்து அதன் பிறகு திருமண வாழ்க்கையில ஒரு முறிவு ஏற்பட்டு குழந்தையுடன் இவர்கள் நடு ரோட்டில், அதாவது அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு தெரியாமல் இவர்களே அம்மாவாகவும் அப்பாவாகவும், இனி நாம் ஒரு திருமணம் செய்தால் வரக்கூடிய நபர் என்னை கணவராக என்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டாலும் என் குழந்தையை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்களாக எனது அனுபவத்தில் நான் இவர்களை பார்த்திருக்கிறேன். இப்போ இவங்களுக்கு பேர் அமைக்கும் பொழுது இப்போ இந்த ஹெச் அப்படிங்கிற எழுத்தில் வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நிறைய ட்ரெண்டிங்கான நேம்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். அதுக்கு தனியாக நான் ஒரு காணொலியே கொடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து இவர்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன் ஐந்தாம் வீட்டில் நீசமடைகிறது. ஐந்தாம் இடம் தான் நம்ம வந்து மதி மயங்கி ஒரு நபரை காதலிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த நேரத்தில் இவர்கள் மதி மயங்குகிறது, மயங்கி நீசமாகிறது அப்படின்னா டெபிலிட்டேட்டட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் ரொம்பவும் முக்கியத்துவம் என்பது கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இவர்களுக்கு வைநாசிகம். இப்போ சனி, புதன், கேது, சுக்கிரன். அப்போ இவர்களுக்கு அஸ்வினி, அதாவது அஸ்வினிக்கு அடுத்து வரக்கூடிய பரணி, மேஷராசி மண்டலத்தில் பரணி நட்சத்திரத்தில் அமரக்கூடிய கிரகத்தின் தன்மையை பொறுத்து இவர்களுக்கு பாதகம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான் துல்லியமாக இந்த விஷயத்தை நாம் தோண்டி எடுக்க முடியும். இதையும் தவிர இவர்களுக்கு சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு என்பது பொதுவாகவே மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பூச நட்சத்திரம் நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் எங்க நட்சத்திரம் பூசம், நாங்க வச்சது பாசம், போனது மோசம் அப்படிங்கிறது வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நம்மிடம் சொன்னது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அதன் மூலம் அதிகமாக உணர்வு ரீதியாக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் வருகிறார்கள். தனிப்பட்ட முறையில் ஜனனகால ஜாதகத்தில் அதற்குண்டான பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறது மித்த கிரக நிலைகளை வைத்துத்தான் எடுக்க முடியும். இந்த பூச நட்சத்திரத்துக்கு நிறைய பிளஸ் பாயிண்ட்ஸும் பார்த்தோம், மைனஸ் பாயிண்ட்ஸும் நம்ம பார்த்தோம். இதையும் தவிர இவர்களுக்கு உண்டான அந்த துல்லியமான தீர்வு வேணும் அப்படின்னா நீங்க ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரிடம் உங்களது ஜாதகத்தை காண்பித்து அதற்குண்டான தீர்வுகளை தேடுவதுதான் இங்கு புத்திசாலித்தனம். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ இந்த நட்சத்திரத்தில் வரும்பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.